வெங்காயத்தோட விலை கம்மியாக இருக்கும்போது நம்ம நிறைய வெங்காயம் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் சாதம் மீந்து போயிடுச்சுனாலும் அதை கீழே கொட்டாமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளில் சில பேருக்கு பம்ப்ஸ் பெருசாக இருக்கும். அதே மாதிரி பல்லு வலியால் ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் friends. Hello friends, welcome back to our channel. நம்ம வீட்டுக்கு பச்சை மிளகாய் வாங்கிட்டு வரும்போது அதை அப்படியே வச்சிடலாமல் அதை இந்த மாதிரி முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிங்கன்னா பச்சை மிளகாய் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம ஒவ்வொரு வாட்டி பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணும்போதும் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு பாக்ஸில் தண்ணியை எடுத்துப்போம். அந்த தண்ணியில் இந்த பச்சை மிளகாவெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. முக்கியமாக பச்சை மிளகாவோட காம்பை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் அதை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுடுங்க. இல்லைன்னா ஈரம் இருந்தால் அந்த பச்சை மிளகா அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா துணியில் நல்லா தொடச்சிட்டு அந்த ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுடுங்க. பாருங்கள், அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம காம்போடவும் பச்சை மிளகாவை கழுவிட்டு எடுத்து யூஸ் பண்ணோம்னா ஒரு 4-5 நாளைக்கு நல்லாவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த மாதிரி கழுவி எடுத்து வைக்கிறதுனால நம்மளுக்கு பச்சை மிளகா நீண்ட நாளைக்கு எந்த ஒரு அழுகல் தன்மையும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் வெளியில் வச்சாலும் 4 நாளைக்கு நல்லாயிருக்கும். இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதமானாலும் பச்சை மிளகா கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். இதில் இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கும்போது ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட நீங்கள் வச்சு வைக்கலாம். இல்லைனா ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் பச்சை மிளகா வாடாமல் வதங்காமல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீடுகளில் குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் சிலருக்கு பல் சொத்தையால் ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. அதே மாதிரி வாய் துர்நாற்றம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடியது நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயை 2 டீஸ்பூன் அளவுக்கு வாயில் ஊற்றி ஒரு முழுங்கு அளவு தண்ணி ஊற்றி நல்லா oil pulling பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறதுனால பல்களில் இருக்கக்கூடிய சொத்தையால் வரக்கூடிய வலிகள் சரியாகும். அதே சமயம் நம்ம வயிற்றில் ஏதாவது புண்ணு இருந்தால் தான் வாயில் துர்நாற்றம் அடிக்கும். அந்த மாதிரி அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த oil pulling ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை oil pulling பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வாயில் எந்தவித கிருமி தொற்றும் இருக்காது. சிலர் உடல் பருமனால் அவஸ்தைப்படுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் இந்த பம்ப்ஸ் பெருசாக இருக்கிற மாதிரியும் கைகள்லாம் ரொம்ப குண்டாக இருக்கிற மாதிரியும் காட்டும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா பீட் பண்ணிடுங்க. ஒரு கத்தி வச்சோ இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் வச்சோ நல்லா கையாலேயே நல்லா பீட் பண்ணி விடுங்க. அது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஒரு திக்காக வரும். அந்த மாதிரி திக்காக ஒரு க்ரீம் மாதிரி வரும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த இடங்கள் பெருத்து குண்டாக இருக்கிற மாதிரி தெரியுதோ அந்த இடங்களில் இதை நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது அந்த இடங்களில் இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கமாகி தசையும் குறையும். அதனால் நம்மளுக்கு உடல் எடையும் குறையும். உடற்பயிற்சியால் குறையாத அந்த இடங்களை இந்த டிப்ஸ் மூலயமா நம்ம குறைச்சிடலாம். அது எப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vaththal recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக ரேஷன் அரிசியில் வத்தல் எப்படி போடுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு 2 அழகு அரிசியை ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 4-5 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா அதை கிரைண்டரில் போட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப மழமழன்னு இல்லாமல் நார்மலான இதுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்ட பிறகு ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம சாதாரணமாக 2 அழாக்கு அரிசிக்கு, அதாவது 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி எடுப்போம். ஆனால் இது கஞ்சி பதத்துக்கு வரணும் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ராவாக 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்த உடனேவே அதில் ஒரு 4-5 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவும் வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இந்த வத்தலில் ரெண்டுத்தையுமே நம்ம சீவி வச்சியும் போடலாம், அதாவது அரிஞ்சு வச்சும் போடலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சியும் போடலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு மட்டும்தான் நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். வெங்காயத்தை சிறுவை கட் பண்ண தெரியல அப்படின்னா இந்த மாதிரி காய் அரியிற கட்டையில் இருக்கக்கூடிய இதில் சீவிக்கோங்க, ரொம்ப சிறுவாக வரும். அதே மாதிரி மிக்சியில் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சமாக அரைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு நீங்கள் அரைக்கும்போது ஈஸியாக அரைச்சி வரும். இல்லைன்னா நம்ம அதுக்கான மூடியை போட்டோம்னா கொஞ்சமான அளவில் போட்டு அரைக்கும்போது அதனால் நம்மளுக்கு அரைக்க முடியாது. அதுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூடியை போட்டு அரைக்கிறதுனால மிக்சியில் கொஞ்சமான பொருள் இருந்தாலும் ஈஸியாக அரைச்சி வந்துடும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப மரமரன்னு அரைக்காதீங்க. நம்ம இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. அதில் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக 6 டம்ளர் தண்ணி நம்ம கொதிக்க வச்சுருந்தோம். அதில் இப்போ 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு எடுத்து தனியாக வச்சுருவோம். ஏன்னா பத்தாமல் இருந்தால் ஊற்றிக்கணும், அதுக்காக. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதுகளை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் வாசனையும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சமயங்களில் நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை இதில் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சா உண்டை உண்டையாக ஆகிடும். உண்டை உண்டையாக ஆனால் அது வேகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கைவலி இருக்க தான் செய்யும், ஆனால் பொறுமையாக கிண்டி விடுங்க. தண்ணி வந்து சரியான அளவில் வச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதுக்கே வந்து நம்ம இன்னும் நல்லா கிண்டி விடணும். அந்த குக்கரோட சைடு இதுவில் வச்சு அந்த கட்டி கட்டியாக இருக்கிற பக்கங்களை தேய்ச்சி விடும்போது அது நல்லா கரைஞ்சி வரும். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு நம்ம தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள், இப்போ ஒட்டலை. இப்போ நான் கேஸ் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை போட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட வெட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டுத்தையும் போட்டு அந்த சூட்டோடவே நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஆறட்டும்னு சொல்லி விட்டுடுங்க. இது வந்து நம்ம kiilu vaththal மாதிரி தான் வைக்க முடியும். அதனால் இது நல்லா ஆறுனா தான் கையில் எடுத்து உண்டை உண்டையாக வைக்க முடியும். இப்போ இது நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ நான் மேலே மெத்த மேலே இதை மாதிரி ஒரு ஈர துணியை புழிஞ்சிட்டு விரித்து விட்டுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம வத்தல் வைக்க போகிறோம்.
வத்தல் போடுறதுக்குன்னே ஷீட்டு கடைகளில் விற்கிது, அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய காட்டன் வேஷ்டி எதுவாக இருந்தாலும் இல்லை காட்டன் புடவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா விரித்து நம்ம வத்தல் போட ஆரம்பிக்கணும்.
வத்தல் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா கையில் அடிக்கடி ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு ரொம்பவே எடுத்து வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். குட்டி குட்டி உண்டைகளாக நீங்கள் எடுத்து வைக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணுனாலும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மைக்கா கவரோ பால் கவரோ இருந்துச்சுன்னா அதில் கோன் மாதிரி ஒரு பக்கம் மட்டும் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் இந்த மாவை போட்டு பிழிஞ்சிங்கன்னா அழகான உங்களுக்கு திட்டமான சைஸில் ஒரு குட்டி குட்டி உண்டைகளாக வரும். அந்த மாதிரியும் நீங்கள் போடலாம். எனக்கு இந்த மாதிரி போடுறதே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால் நான் இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ இது ஃபுல்லுத்தையும் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வெயில் அதிகமான நேரத்தில் வச்சதுனால நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஆனால் வெயில் நேரத்தில் போடாதீங்க, ரொம்பவே தலைவலி எடுத்துக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயில் வர்றதுக்குள்ளவே நம்ம ஒரு 6 to 7க்குள்ளே போட்டுட்டு 8 வந்துடணும். இது நான் போடும்போது மணி ஒரு 8:30 ஆகிப்போச்சு, 8:30 9 ஆயிடுச்சு.
இப்போ நான் எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ இது மேலே எங்கள் வீட்டு மெத்தை மேலே காக்கா பறக்கிறதுனால மேலே ஒரு ஷால் கட்டி அதுக்கு போத்தி விட்டுருக்கேன். காக்கா மேலே பறக்கும்போது வத்தல் மேலே அதனோட எச்சம் எதுவும் விழாது. அதே மாதிரி காற்றுல எந்த தும்பு தூசும் பறந்து வந்து விழாது. இதுவும் நல்ல டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். வத்தல் போடுறவங்களுக்கு ரொம்ப நல்ல ஐடியா இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் காஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காஞ்ச பிறகு பின்னாடி சைடு தண்ணி தெளித்து வத்தலை எடுக்கணும். வத்தல் எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு 3 நாள் அளவுக்கு இந்த வத்தலை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வத்தல் போடணுன்ற அவசியமே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். வத்தலில் எப்பயுமே ஒரு கல் உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதிகமாகிடுச்சுன்னா நம்மளுக்கு வறுக்கும்போது உப்பு ஜாஸ்தியாக தெரிஞ்சு உப்பு கரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.